அன்பர்கள் அனைவருக்கும் திருமூலர் வர்ம வைத்தியசாலையின் அன்பான வாழ்த்துக்கள். இன்று நாம் காண இருப்பது நம்முடைய தமிழ் சித்தர்கள் தனது உடலை அழியாமல் பாதுகாக்க அவர்கள் செய்த கதயோக கிரியா பயிற்சிகளை பற்றியும், அந்த காயகல்ப பயிற்சிக்கு அவர்கள் பயன்படுத்திய காயகல்ப கரு உருளை கருவியை பற்றியும் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த காயகல்ப கரு உருளை கருவியானது சித்தர்கள் காலத்தில் கருங்காலி மர கட்டையில் செஞ்சுருக்கிறாங்க. பட் நம்ம இப்போதைக்கு கருங்காலி கட்டை கிடைக்காததுனால அதற்கு மாற்றாக நம்ம இரும்பில் செஞ்சுருக்கிறோம். இந்த கிரியா பயிற்சிக்கு இந்த கருவி ரொம்ப அத்தியாவசியம். இந்த ஒரு கருவி இருந்தாலே போதும், நம்ம உடலை வஜ்ரப்படுத்தக்கூடிய ஆசனங்கள் அனைத்தையுமே நம்ம செய்யலாம். பாருங்கள், உங்களுக்கு இந்த கருவி தேவை அப்படின்னா நம்ம ஆசிரமத்தில் ஆர்டர் போட்டால் நாங்கள் உங்களுக்கு அற்புதமாக செஞ்சு கொடுப்போம்.
10 கவுண்டிங். நல்லா பின்னாடி உட்காரணும். 1, 2, 3, 4, 5, 6, 7.
இந்த கருவி மூலமாக அன்பர்கள் அனைவரும் உடலை அழியாமல் பாதுகாத்து கொள்ள உங்களை வாழ்த்துகிறோம். வாழ்த்துக்கள். ஒரு 30 கவுண்டிங் இங்கே பாருங்கள். 1 2 ரெடியா? செய்யலாமா? ஆன்சர் பண்ணுங்க. Ready. 30 counting. 1 2 3 4 5. 1 2 செய்யலாமா? ஒரு 10 கவுண்டிங். ஆன்சர் பண்ணுங்க. ஈஸி. ரெடி. 1 2 3 4 5 6 7 8 9 10 1. இடது கால். இது ஒரு கவுண்டிங். இந்த மாதிரி ஒரு 10 கவுண்டிங் செய்யலாமா? ஆன்சர் பண்ணுங்க ஐயா, சொல்லுங்க. ஸ்டடி. முதல்ல இடது கால் முன்னாடி போகுது, பார்த்துக்கோங்க. இடது கால் முன்னாடி போகுது. நல்லா உடம்பை இறக்கணும். வலது பக்கம் திரும்பணும், வலது பக்கம் திரும்பணும். இது 1 அப். அடுத்து சென்ட்ரு. இது 2 3. இந்த வலது காலு முன்னாடி போகணும். அப்படியே ஜஸ்ட் இறக்கணும், இடது பக்கமாக பார்க்கணும். அப். நல்லா பார்த்துக்கோங்க. மைக்கை மியூட் பண்ணுமா?
நல்லா பார்த்துக்கோங்க. 3 ஒர்க் அவுட்டு ஒரு கவுண்டிங்கில் வரும். முதல்ல இடது காலை தூக்குறீங்க, முன்னாடி வைக்கிங்க. எவ்வளோ முடியுமோ முன்னாடி வச்சுக்கிட்டு நல்லா ஜஸ்ட்டை இறக்கி வலது பக்கமாக பார்க்கணும். அப், அப்புறம் டவுன், அப்புறம் வலது கால் முன்னாடி. ஜஸ்ட்டை இறக்கி இடது பக்கம் பார்க்கணும். இது 3 சேர்ந்தது தான் ஒரு கவுண்டிங். இதில் ஒரு 10 countings. Down, up, centre, left leg, centre, right leg, centre, left leg, centre, right leg. 3, தூக்கிட்டு தான் இறக்கணும். 4, 5, 6, leg, 2, 3, 4. மூச்சை வெளியே விடுங்க.
Right leg. உடம்ப இடது பக்கம் திருகணும், மூச்சு இழுக்கணும். அடுத்து லெஃப்ட் லெக். உடம்ப வலது பக்கமாக திருகணும். இது ஒன்று. இந்த மாதிரி ஒரு அஞ்சே அஞ்சு கவுண்டிங் பண்ணிக்கோங்க. ரிலாக்ஸ். 5 முடிச்சவங்க ரிலாக்ஸ் ஆகிக்கோங்க.